ஹாய் நண்பர்களே, nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, நம்மள பலருக்கும் ஏற்படுற ஒரு பிரச்சனையான ஜீரண கோளாறு பற்றி தாங்க பேச போகிறோம். வயிற்றுல சுமை, வாயு, ஊதல், அசௌகரியம் இது எல்லாமே நம்ம உணவு பழக்கத்தாலும் மன அழுத்தத்தாலும் ஏற்படக்கூடியதுங்க. ஆனால் நல்ல செய்தி என்னன்னா, இது எல்லாத்துக்குமே நம்ம வீட்லேயே சுலபமான 7 இயற்கை வழிகள் இருக்கு. இது எல்லாத்தையுமே நீங்க தினமும் கடைபிடிச்சிங்க அப்படிங்கன்னா ஜீரண சக்தி அபாரமா மாறும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இஞ்சி ஜீரண கோளாறுகளுக்கு மிகப்பெரிய மருந்துன்னு சொல்லப்படுதுங்க. இது வயிற்றுல உற்பத்தியாகிற ஜீரண சாறுகளை அதிகரிக்குது. காலையில வெறும் வயிற்றுல இஞ்சி தேன் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா வாயு பிரச்சனை குறையும், வயிற்று கனத்தை குறைக்கும், வாந்தி உணர்வை போக்குது, உணவு விருப்பத்தை தூண்டுது. வெந்தய தண்ணீர் நைட்டு முழுக்க ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை ஊற வச்சு காலையில தண்ணீர் மற்றும் இந்த வெந்தயத்தை குடிக்கிறது நல்லதுங்க. இது ஜீரண கோளாறை சரி செய்யும், வயிற்றுல சூடு குறைக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், குடல் நலனை மேம்படுத்துது, வாயுவை குறைக்குது, மலச்சிக்கலை தடுக்குது. எலுமிச்சை சாறு உணவுக்கு பிறகு சிறிது எலுமிச்சை சாறை வெந்நீர்ல கலந்து குடிக்கலாம். இது ஜீரண சாறுகளை ஊக்குவிக்கும் திறனை கொண்டிருக்கு. ஜீரண சக்தி அதிகரிக்கும், கல்லீரல் சுத்தமாகும், வயிற்று பெருக்கம் குறையும். பூண்டு ஒரு இயற்கை டீடாக்ஸ் மருந்துங்க. இது பாக்டீரியாவை அழிச்சு குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, வாயுவை குறைக்கும், ஜீரணத்தை எளிதாக்குது, ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. அடுத்தது தயிர். தயிர்ல உள்ள ப்ரோபயோட்டிக்ஸ் நம்ம குடலுக்கு ஒரு முக்கிய சத்தா இருக்குங்க. தினமும் ஒரு கப் தயிர் உணவுல சேர்த்தீங்க அப்படின்னா ஜீரண கோளாறுகள் மறையும். குடல் பாக்டீரியாவை சமநிலையில வச்சுக்கொள்ள இது உதவியா இருக்கு. வயிறு எரிச்சலை குறைக்குது, எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. அடுத்தது ஜீரக தண்ணி. சீரகத்தை சிறிது வறுத்து வெந்நீர்ல ஊற வச்சு குடிச்சிங்க அப்படிங்கன்னா ஜீரண சக்தி மிகவும் அதிகரிக்குங்க. வாயு பிரச்சனை, குடல் வலி குறையும். ஜீரண சாறுகளை இது உற்பத்தி செய்யுது, வயிற்றுல சுமையை குறைக்குது. ஆப்பிள் சீடர் வினிகர் இது ஒரு டீஸ்பூன் வெந்நீர்ல கலந்து உணவுக்கு முன்னாடி குடிச்சிங்கன்னா ஜீரண சாறுகளை தூண்டுது, வயிற்று வலியை குறைக்குது, உணவுல உறிஞ்சுதல் திறனை அதிகரிக்குது. இது எல்லாமே நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய இயற்கை நிவாரணங்கள்ங்க. ஜீரண கோளாறு அப்படின்றது ஒரு சாதாரண பிரச்சனை. ஆனா சரியான பழக்க வழக்கம் தான் இதோட தீர்வுன்னு சொல்லப்படுது. தினமும் மிதமான அளவுல உணவு, போதுமான தண்ணீர், உடற்பயிற்சி, மன அழுத்தம் குறைத்தல் இதெல்லாமே சேர்ந்தா ஜீரண சக்தி சீராகும். இந்த ஜீரண பிரச்சனைக்கான முக்கிய காரணங்கள் என்னன்னு தெரியுமா? அதிகமா அப்படி இல்லைன்னா தாமதமா உண்பது, எண்ணெய் மசாலா அதிகமான உணவை எடுத்துக்கொள்வது, போதுமான தண்ணீர் குடிக்காம இருக்கிறது, உடற்பயிற்சி இல்லாம இருக்கிறது, மன அழுத்தம் அதிகமா இருக்கிறது. இந்த ஜீரண கோளாறை தவிர்க்கணும் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம வாழ்க்கையில தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஆழ்ந்த பொரித்த உணவுகள், அதாவது சமோசா, பஜ்ஜி, வடை, உருளைக்கிழங்கு சிப்ஸ், பூரி போன்றவையே எண்ணெயில் பொரிக்கப்பட்ட உணவுகள்ங்க. இதனால வயிற்றுல கொழுப்பு சேர்ந்து ஜீரண சாறு உற்பத்தி மந்தமாகிடும்.
அடுத்தது இனிப்பு மற்றும் பேக்கரி உணவுகள். Cake, pastry, biscuit, donut, jam போன்றவை ரீஃபைன் சுகர்ல நிறைந்தது. இது குடல் பாக்டீரியாவை கெடுக்கும், வாயு பிரச்சனையை உண்டாக்கும். சர்க்கரை அதிகமாக இருந்தால் ஜீரண சாறு உற்பத்தி தடைபடும். அடுத்தது கார்பனேட் பானங்கள், சோடா, கோலா, சாஃப்ட் ட்ரிங்க்ஸ். இது கார்பன் டை ஆக்சைடு வாயுவை உடலுக்குள் சேர்க்கும். இதனால வயிறு ஊதல், எரிச்சல் ஏற்படும். கெமிக்கல் பிரச்சனைகள் கல்லீரலுக்கு பாதிப்பை தரும். மிக அதிகமான கார உணவுகள், மிளகாய், மிளகுத்தூள் அதிகம் சேர்த்த உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. இது குடல் சோர்களை பாதிக்கும். வயிறு எரிச்சல், அல்சர், அமிலத்தன்மையை அதிகரிக்கும். சிவப்பு இறைச்சி, அதாவது மாட்டு இறைச்சி, ஆட்டிறைச்சி போன்றவை ஜீரணமாக அதிக நேரம் எடுக்கும். இதனால வாயு, புளோட்டிங், கான்ஸ்டிபேஷன் ஏற்படும். ஜங்க் ஃபுட்ஸை தவிர்க்கிறது நல்லதுங்க. Pizza, burger, pasta, fried rice மாதிரியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. இது அதிக சோடியம், எண்ணெய், மசாலா கொண்டவை. இது எல்லாமே எளிதாக நம்ம வீட்டில் செய்யக்கூடிய இயற்கை நிவாரணங்கள்ங்க. ஜீரண கோளாறு அப்படின்றது ஒரு சாதாரண பிரச்சனை. ஆனால் சரியான பழக்க வழக்கம் தான் அதோட தீர்வு. தினமும் மிதமான அளவில் உணவு, போதுமான அளவு தண்ணீர், உடற்பயிற்சி, மன அழுத்தம் குறைச்சோம்னா ஜீரண சக்தி சீராகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.